Shanmugapandian நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட 9வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் மற்றும் நம்ம தனுஷ் நாகார்ஜுனா இணைந்து நடித்த குபேரா திரைப்படத்தோட இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல், இதோட சேர்த்து அதர்வா அவர்களோட டிஎன்ஏ மற்றும் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் இரண்டாவது நாள் வசூல் பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா அவர்கள் நடித்த குபேரா திரைப்படத்தோட இரண்டாவது நாள் வசூல் எவ்வளோ அப்படின்றத பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திரைப்படம் வந்து இன்னும் உண்மையை சொல்ல போனால் இது ஒரு டைரக்ட் தெலுங்கு மூவி அப்படி தான் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. என்னதான் வந்து தனுஷ் அவர்கள் நடித்தாலும் இது ஒரு தெலுங்கு சாயலில் தான் திரைப்படம் வந்து இருக்குது. படத்தோட டேரக்டரே வந்து தெலுங்கு தான் அப்படி இப்படின்னு பேசினாலும் ஸோ இந்த திரைப்படம் வந்து தமிழ் ஆடியன்ஸ் மத்தியிலேயே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக வந்து கிடச்சிருக்கு. பட் ஆந்திரா தெலுங்கானாவோட வசூல் வந்து கம்மி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாட்டில் இரண்டாவது நாள் வசூல் அதிகப்படியாக 5.5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 5.5 க்ரோர் கிட்ட. ஸோ இது உண்மையிலே வந்து ப்ரீவியஸ் ராயன் திரைப்படத்தை விட நம்ம குபேரா திரைப்படம் தனுஷ் அவர்களுக்கு இந்த கலெக்ஷன் வந்து கம்மி. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனே வந்து ஃபர்ஸ்ட் கம்மி ராயனோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழ் ஆடியன்ஸ் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் என்ன தான் வந்து கொடுத்தாலும் ஸோ எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக இல்லையோ அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இப்போ வாங்க ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவோட இரண்டாவது நாள் கலெக்ஷனை பார்த்தலாம். ஸோ இரண்டாவது நாள் கலெக்ஷன் அதிகப்படியாக 7.5 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு, 7.5 க்ரோர் வரைக்கும். ஸோ என்னதான் இது தனுஷ் திரைப்படமாக இருந்தாலும் ஆந்திரா தெலுங்கானாவில் கில்லி நம்ம நாகார்ஜுனா தான். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. வேர்ட் ஆஃப் மவுத்லேயும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதோட சேர்த்து மற்ற மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, அதுமாதிரி நார்த் இந்தியா எல்லாத்தையும் சேர்த்து 1.5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 1.5 க்ரோர் அபோவ். ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஓகே கலெக்ஷன். ஸோ 1000 தான் இருந்தாலும் ஆந்திரா தெலுங்கானால தான் இந்த திரைப்படம் வந்து வசூலில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதுதான் வந்து உண்மை. அதற்கு அடுத்தபடியாக நம்ம தமிழ்நாடுக்கு ஈக்குவலாக வந்து வெளிநாடு ஓவர்சீஸ்லேயும் வந்து நிறைய வந்து கலெக்ஷன் பெற்றுருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாவது நாள் கலெக்ஷன் 14.5 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஓகேவான ஒரு கலெக்ஷன் தான். அதேமாரி வெளிநாடுகள் ஓவர்சீஸ் பொறுத்தவரை அதிகப்படியாக இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் குபேரா திரைப்படம் 6 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் 6 க்ரோர் மேலே. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த இரண்டாவது நாள் மட்டுமே world wide box office collection வசூல் அதிகப்படியாக 20.5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 20.5 க்ரோர் கிட்ட. அதேமாரி நம்ம குபேரா திரைப்படம் 2 நாள், அதாவது 2 டேஸ் ஒட்டு மொத்தமாக அந்த 2 நாள் கலெக்ஷன் உலகம் முழுவதும் அதிகப்படியாக 43.5 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 43.5 க்ரோர் கிட்ட. ஸோ இது ஒரு உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். 2 டேஸில் வந்து இந்த கலெக்ஷன் பெற்றிருக்குது. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகப்படியாக வந்து ஸோ 100 கோடிக்கு மேலே அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இது 2 நாளில் வந்து ஜஸ்ட் ஒரு ஓகேவான கலெக்ஷன், சூப்பரான ஒரு கலெக்ஷன் கூட கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ இதே நாளில் ரிலீஸ் ஆன அதர்வா அவர்கள் நடித்த டிஎன்ஏ திரைப்படத்தோட இரண்டாவது நாள் கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த திரைப்படமும் வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேவான கலெக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இரண்டாவது நாள் மொத்த வசூல் அதிகப்படியாக 50 லட்சத்துக்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்ப வந்து கம்மி தான், 5 கோடி கிட்ட. ஸோ ஒட்டு மொத்தமாக 2 டேஸ் மொத்தமாக 2 நாள் வசூல் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக 1 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு.
Atharva அவர்களோட DNA திரைப்படம். ஸோ போக போக பிக்கப் ஆகி இந்த திரைப்படம் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து கண்டிப்பாக போட்ட காசை எடுத்துருவாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட சேர்த்து வைபவ் அவர்கள் நடித்த கேங்ஸ்டர்ஸ் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் இரண்டாவது நாள் கலெக்ஷன் அதிகப்படியாக ஸோ 10 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் 10 lakhs. அதேமாதிரி 2 டேஸ் மொத்த கலெக்ஷன் 2 நாள் முடிவில் அதிகப்படியாக உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் 25 lakhs மேலே. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு 3 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது பாக்ஸ் ஆஃபீஸ் ரொம்பவே வந்து கம்மி தான், பார்த்தாலே வந்து தெரியுது. அடுத்ததாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தளம் திரைப்படத்தோட 9வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றதே வந்து பார்த்தலாம். ஸோ 9வது நாள் பொறுத்தவரை அதிகப்படியாக நம்ம தமிழ்நாட்டில் 20 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் 20 lakhs மேலே. ஸோ இது ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வந்து இன்றைக்கி 9வது நாள். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம்லாம் நேற்று வந்து ரிலீஸ் ஆச்சு ரெண்டாவது நாள். ஸோ அதெல்லாம் வந்து 10 லட்சம் அந்த மாரி தான் வந்து போயிட்டுருக்கு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது படைத்தலைவன் எவ்வளோ வந்து பெட்டரு. ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவை விட பல மடங்கு வந்து லாபம் வந்து ப்ராஃபிட் நல்லாவே வந்து கிடச்சிருச்சு. லாபகரமான ஒரு திரைப்படம் அப்படின்ற ஒரு பேர் வந்துருச்சு. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு முதல் சூப்பர் டூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம். ஸோ அதனால் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு கலெக்ஷனே 9 நாளில் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லுவேன். தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக மற்ற மாநிலங்களில் பெருசாக போகல 9 நாள், அதுதான் உண்மை. ஸோ 1 லட்சத்திற்கும் கீழே தான் வந்து இந்த திரைப்படம் வந்து ஸோ வசூல் வந்து ஆகியிருக்கு. அது கூட இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நிறைய தேட்டர்லாம் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து எடுத்துட்டாங்க, அதுதான் வந்து உண்மை. ஸோ ஒரு வாரத்துக்கு பிறகு அதேமாரி வெளிநாடுகள்லையும் 9 நாள் அதிகப்படியாக 1 லட்சத்துக்கு கீழே தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சில திரையரங்கு அப்படி இப்படி 2 காட்சி பகல் காட்சி தான் வந்து ஓடிட்டு இருக்கு மற்ற மாநிலங்கள். அதேமாதிரி வெளிநாடெல்லாம் வந்து சேர்த்து ஆக மொத்தம் இன்னைக்கு 9வது நாள் ஒட்டு மொத்தமாக படைத்தளம் திரைப்படம் அதிகப்படியாக 24 லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ ஒரு அமோகமான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன் படைத்தளம் திரைப்படம். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படம் வந்து ஓரளவு மேனேஜ் பண்ணி ஸோ 20 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுட்டு இருக்கு. அதேமாரி 9 நாட்கள் ஒட்டு மொத்தமாக முடிவு எவ்வளோ வந்திருக்கு கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8.10 கோடிட்ட வந்து வந்திருக்கு, 8.10 க்ரோருக்கு மேலே. உண்மையிலே இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ நான் ஆல்ரெடி தயாரிப்பு செலவு வந்து சொல்லிட்டேன், 5லேருந்து 7 கோடிக்கு உள்ளதான். அதை கம்பேர் பண்ணும்போது ஸோ இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைந்து விட்டது. அதுதான் வந்து உண்மை. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு கம்பேக் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு இந்த படைத்தளம் திரைப்படம். ஸோ இன்னொன்று உங்கள் எல்லாத்தையும் ஒன்று கேட்குறேன், நீங்கள் எந்தெந்த மாநிலத்தில் வந்து இருக்கீங்க? படைத்தளம் திரைப்படம் இரண்டாவது வாரம் உங்கள் ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் வந்து ஸோ இன்னமும் வந்து ஓடிட்டுருக்கு? அது ஒரு காட்சி ஓடிட்டுருக்கா, இல்லை 2 காட்சிகள் ஓடிட்டுருக்கா, இல்லை 4 காட்சிகளும் வந்து இரண்டாவது வாரத்தில் வெற்றிகரமாக வந்து ஓடிட்டுருக்கா அப்படின்றது வந்து ஸோ நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்ட்னா எங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஓடுது அப்படின்றது வந்து தெரியும்.
ஏன் சொல்கிறேன்னா நியூஸ் பேப்பரில் பல திரையரங்கு வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திரையரங்கு போய் பார்த்தா படைத்தளம் திரைப்படம் வந்து இரண்டாவது வாரம் வந்து ஓடலை. அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ எந்தெந்த ஊரில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உங்கள் ஊர் சைடில் இன்னமும் இரண்டாவது வாரம் கழித்து வெற்றி நடை போடுகிறது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.